ஐயன் கந்தனின் நூத்தி எட்டு பரிணாமங்கள். ஓம் அப்பா போற்றி, ஓம் அரனே போற்றி, ஓம் அழகா போற்றி, ஓம் அருவே போற்றி, ஓம் அபயா போற்றி, ஓம் அதிகா போற்றி, ஓம் அறுபடையோய் போற்றி, ஓம் ஆறுமுகத்தரசே போற்றி, ஓம் ஆதி போற்றி, ஓம் அனாதி போற்றி, ஓம் இச்சை போற்றி, ஓம் கிரியை போற்றி, ஓம் இறைவா போற்றி, ஓம் இளையோய் போற்றி, ஓம் ஈசா போற்றி, ஓம் நேசா போற்றி, ஓம் உத்தமா போற்றி, ஓம் உயிரே போற்றி, ஓம் உணர்வே போற்றி, ஓம் உமைபாலா போற்றி, ஓம் எளியோய் போற்றி, ஓம் எண்குணா போற்றி, ஓம் ஏகா போற்றி, ஓம் அநேகா போற்றி, ஓம் ஒளியே போற்றி, ஓம் சுடரொளியே போற்றி, ஓம் கந்தா போற்றி, ஓம் கடம்பா போற்றி, ஓம் கருணாமூர்த்தியே போற்றி, ஓம் காவலா போற்றி, ஓம் Karthikeyan போற்றி, ஓம் குகனே போற்றி, ஓம் குமரா போற்றி, ஓம் குரவா போற்றி, ஓம் குன்றுதோய் நின்றாய் போற்றி, ஓம் சரவணா போற்றி, ஓம் சண்முகா போற்றி, ஓம் சத்தியசீலா போற்றி, ஓம் சிற்றானே போற்றி, ஓம் சிவக்குமரா போற்றி, ஓம் சிவக்கொழுந்தே போற்றி, ஓம் சித்தி போற்றி, ஓம் முத்தி போற்றி, ஓம் தலைவா போற்றி, ஓம் தவ புதல்வா போற்றி, ஓம் தணிகை முருகா போற்றி, ஓம் சூரா போற்றி, ஓம் வீரா போற்றி, ஓம் சுப்பிரமணியா போற்றி, ஓம் செந்தமிழா போற்றி, ஓம் செங்கல்வராயா போற்றி, ஓம் சேவலா போற்றி, ஓம் சேனாதிபதியே போற்றி, ஓம் ஞான பண்டிதா போற்றி, ஓம் தூயோய் போற்றி, ஓம் துறையே போற்றி, ஓம் நடுவா போற்றி, ஓம் நல்லோய் போற்றி, ஓம் நாதா போற்றி, ஓம் போதா போற்றி, ஓம் நாவலா போற்றி, ஓம் பாவலா போற்றி, ஓம் நித்தியா போற்றி, ஓம் நிமலா போற்றி, ஓம் பொன்னே போற்றி, ஓம் பொருளே போற்றி, ஓம் புலவா போற்றி, ஓம் பூரணா போற்றி, ஓம் மன்னா போற்றி, ஓம் மயிலோய் போற்றி, ஓம் மறையே போற்றி, ஓம் மணக்கோலா போற்றி, ஓம் மாசிலாய் போற்றி, ஓம் மால் முருகா போற்றி, OmMuruga போற்றி, ஓம் முதல்வா.